Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரதா கங்கா கிட்ட மாத்திரை சாப்பிட்ட உடனே சாப்பிட்டுடி மறக்காம அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது, நாமளும் மாத்திரை சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியும் மாத்திரை சாப்பிட போறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அங்கே சாரதா வந்துடுறாங்க. என்னடி மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்க, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு எதோ சொல்லி சமாளிக்கும் பொழுது அங்கே கங்காவும் வந்துடுறாங்க. அந்த மாத்திரையை பார்த்த உடனே, என்னது இது, நான் சாப்பிட்ற மாத்திரை மாதிரி இருக்கே, இது எதுக்கு நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இந்த மாத்திரை இங்கே தான் கடந்துச்சு, இதெல்லாம் பழைய மாத்திரையாட்டுக்கு குப்பையில் போடலாம்னு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம காவேரி அது இதையும் பொய் சொல்லி நானே குப்பையில் போட்டுடுறேன் அப்படின்னு அந்த மாத்திரையை மறைச்சு வச்சுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நேராக கோயிலுக்கு போகிறாங்க நம்ம காவேரி. ஸோ நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே விஜய் வந்துடுறாப்புல. விஜய் வந்து நம்ம காவேரி கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காவேரியால் எதுக்குமே பதில் சொல்ல முடியல. இது எல்லாமே இந்த பாட்டியம்மாவால் தான். இருந்தாலும் என்ன செய்யறது, அப்படியே அடக்கிக்கிட்டு அப்படியே என்னால் எதுக்கு உங்களுக்கு வம்பு அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, பசுபதி உன் வீட்டை அபகரிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்காக நீ என்ன பண்ணுன, ஒன்றும் பண்ண முடியலல்ல, ஏன் நான் கூட உனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு எதுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி காவேரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமியும் காவேரியோட அம்மாவும் சாரதாவும் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கிறாங்க. இப்போ மாமி பார்த்துட்றாங்க இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத. சாரதாவை கூப்பிட்டு, அங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க இன்னும், நீ ஏன் இப்படி வந்து ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதாவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மாமி. சாரதா என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் எப்போவே ஓகேன்னு சொல்லிட்டாங்களே, இப்போ பிரச்சனையாக இருக்கிறதே பாட்டி மட்டும்தான். ஸோ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு கரண்ட் பிரச்சனையில். இந்த பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நான் உன்னைய பார்க்க வரல, என் குழந்தைய பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ இதோட இனிய எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.